ரெண்டு காப்பி டம்ளரை உள்ள போய் கழுவிட்டு வர்றதுக்குள்ள காணாம போயிட்டாள்வளா. செல்வி, என்ன பொருள் வாங்கணும்னு எழுதிட்டியா? சுருக்கா கொண்டு வா. வெளியே தான் நிப்பாடுவ, போய் பார்ப்போம். எத்தை எழுதுறதுக்கு வச்ச பெண்ணை காணையில. செல்ஃபில் இருக்கும், அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருக்கும். தேடி பார்த்து எடுக்க வேண்டியதுதானே. அங்கெல்லாம் தேடி பார்த்துட்டு அத்தை காணையில். உங்கள் ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்தையும் எங்க அத்தை காணையில்? அவளை ரெண்டு பேரும் வெளியில தான் நிப்பாளுவ. என்னமே பெண்ணை தேடி என்ன பொருள் வேணும்னு எழுதுறதுக்குள்ளே அவளை கடைக்கே போயிடுவாள்வ. என்ன பொருள்லாம் வேணும்னு சொல்லி நான் ஞாபகம் வச்சுட்டே வாங்கிட்டு வந்துடுறேன். சின்ன சீரகம் கொஞ்சம் தான் இருக்கத்த, அப்புறம் மல்லியும் கொஞ்சம் தான் இருக்குது. வத்தலும் வாங்கணும். இந்த மூணும் தான் வாங்க வேண்டியது இருக்கும். இந்த மூணும் தானே வாங்கணும், வாங்கிட்டு வந்துடுறேன். மூணுமே ஒரு கால் கால் கிலோ வாங்கினா சரியாக இருக்கும். ஜாமான் வாங்குறதுக்கு பைசா வச்சிருக்கீங்களா அத்தை? ஒரு 500 ரூபா வச்சுருக்கேன், காணும். அவன் எங்கே வெளியிலே போயிருக்கான்? இல்லத்த, உள்ளதான் படுத்திருக்கவ. இது என்ன அவனுக்கு புது பழக்கம், பகலில் படுத்து தூங்குது. உடம்புக்கு ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்கான்? ஒரு பிரச்சனையும் இல்லத்த, நல்லா தான் இருக்காவ. தூக்க சடவா இருக்கு, கொஞ்ச நேரம் தூங்கணும்னு சொன்னவ என்னைய தொந்தரவு பண்ண தானவ, அதான் நான் அப்படியே வந்துட்டேன். என்னது தூக்க சடவுன்னு சொன்னானா? ராத்திரியெல்லாம் ஒழுங்கா தூங்கானா? அது வந்தத்த. என்ன செல்வி, ஒழுங்கா தூங்க மாட்டுக்கானா? ஆமாத்த, ஒழுங்கா தூங்கவே மாட்டுக்காவ. ராத்திரி நீங்கள் தூங்க போன பிறகு 12 1 மணி வரைக்கும் இருந்து டிவியே பார்க்காவ. இது சரிப்பட்டு வராத. பகலில் படுத்து தூங்கதான் நல்ல பழக்கம் கிடையாது. இப்படி ராத்திரியெல்லாம் முழிச்சிருக்கதான் நல்லதில்லை. சரி, நான் இப்போ கடைக்கு போகிறேன். அப்புறமா வந்து இதை பற்றி நான் அவங்கிட்ட பேசுக்கேன். சரிங்க அத்தை. சொர்ணம், நீ வாரியா வரலையான்னு சுந்தரி கேட்டு வர சொன்னான். வாரனே, கொஞ்சம் பொறுமை எடுத்தா குறைஞ்சா போயிருவிய. நீ இங்கே மருமகிட்ட கதை விட்டுட்டே இரு. நாங்கள் ரெண்டு பேரும் உனக்காக எவ்வளோ நேரம் வெளியில் காத்துட்டு இருக்கதான். நீ வர்றதுக்கு நேரச்சுன்னா சுந்தரி அவ மோவ வீட்டுக்கு போயிடுவாளாம். மோவ வீட்டுக்கு அப்புறமா போச்சல, இப்போ முதல்ல கடைக்கு போவோம். செல்வி வந்து கதவு பிடிக்க. ஆ சரித்த. ஏ சொர்ணம், இப்போ நம்ம ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கோம், அவளை காணும். பக்கத்தில் தானே அவ மோவ வீட்டுக்கு, அங்கே தான் போயிருப்பா, போய் கூட்டிட்டு வா. என்னடி என் பொழப்பு நான் பொழப்பாச்சு. வீட்டில் தான் என் மருமவ பந்தாடுதான்னு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி என்னைய ஓட விட்டு பார்க்குதேல. நீ ஒன்றும் ஓடி போண்டா, நடந்து போய் அவளை கூட்டிட்டு வா. சரி, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். என்னடி யாரை போய் இப்போ கூப்பிட போற? உன்னைய கூப்பிடுந்தான் போவச்சனே, அவளை இப்போ தான் கிளம்புனா, அதுக்குள்ள நீனே வந்துட்டா. சுந்தரி, உனக்கு 100 ஆயுசு. இப்போ அது ரொம்ப முக்கியம் பாரு. சரி, இப்போ அது கடைக்கு கிளம்புவோமா? சரி போ. அண்ணா, உன் மருமகிட்ட சொல்லிட்டு வந்தியா சொல்ல வந்தியா? அவ வேற உன்னைய தேடிக்கிட்டு தெரிய போறா. சொல்லிட்டு தான் வந்தேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டு தானே வந்த? ஆமாண்டி, எல்லா வேலையும் முடிச்சிட்டு தான் வந்தேன். எதுக்குடி இப்படி கொடக்காந்தில் கிளப்புதியே? சரி சரி, எதையும் பேசாம கடைக்கு நேரே போவோம்.
வா கலா, உள்ள வா. இப்படி ஊடையில நின்னுட்டா எப்படி உள்ள வர்றது? கொஞ்சம் தள்ளி நிக்குது. ஏமா ஏமா கொஞ்சம் இங்க வாங்க. அத்தை வெளியில போயிருக்காவ. அதை ஏன் இப்போ சொல்றியா? ஏனோ ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்ல வேண்டியது தானே. இப்போ எங்க போயிருக்காவங்கிறத கூட நான் கேட்டவர் தான் சொல்லுவீளோ? கடையில போய் ஜாமான் வாங்குறதுக்கு போயிருக்காவ. நீ கொஞ்சம் இதில் உட்காந்துக்கலா, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு. உங்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்காங்க, நான் என்ன வேலை வெட்டி இல்லாமையா தெரியுதேன்? ஏன் கலா இப்போ என் மேலே கோவப்படுத? மூஞ்சியை பார்த்தாலே எரிச்சலாக வருது. அதான் உள்ள வேலை இருக்குன்னு சொன்னேன்ல, உள்ள போய் வேலையை பார்க்க வேண்டியது தானே. யார் யாரோ ஒளிஞ்சு போறாவ, இது ஒளிஞ்சு போக மாட்டேங்குது. யாருக்கெல்லாம் ஒளிஞ்சு போக மாட்டேக்கா? அச்சோ, இவன் வீட்டில் தான் இருந்தானாங்க. மானே, நீ இங்கே தான் இருந்தியாங்க? நான் வெளியில போனேன்னு நினச்சிட்டு பேசிட்டு இருந்தியோ? சே சே, நான் அப்படி வேணும் நினச்சிட்டு பேசலனே. நீ எதை வேணாலும் நினச்சி கேட்கலாம், எதை வேணாலும் காய போட்டுக்க. ஆனால் இப்போ நான் கேட்கறதுக்கு மட்டும் முதல்ல பதில சொல்லு. ஆ கேளுன்னு சொல்லுதேன். நான் வரமத்தில் யாரோ ஒளிஞ்சு போக மாட்டேக்காவன்னு சொல்லி திட்டி இருந்தால அது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுவானே, அது நான் கொசுவை தான் திட்டிட்டு இருந்தேன். அப்போ நான் வரமத்தில் நீ கொசுவை தான் திட்டினேன், அப்படி தானே? உண்மைக்குமே கொசுவை தான் திட்டினேன், நம்பிட்டேன். நீ திட்டினியே, கொசு ஏதாவது பதில் சொல்லிச்சா? அது எப்படின்னே கொசு பதில் சொல்லும்? நீ சொல்லுறது உண்மைதான், அதால் எப்படி பதில சொல்ல முடியும்? அதுக்கு வாய் இருந்தும் பேச தெரியாதே. அதுக்கு பேச தெரியல தான், ஆனால் நல்லா கடிச்சு வைக்குது. ஆனால் நீ திட்டின கொசுக்கு கடிக்க கூட தெரியாது. என்ன கலா, செல்வியை திட்டுக்கிறது இதுதான் கடைசி நாளாக இருக்கணும். இதுக்கு மேலே நீ அவளை என்னைக்காவது திட்டுக்கதை நான் கேட்டேன்னு வச்சுக்க, அன்னைக்கு தான் நீ இந்த வீட்டு வாசல மிதிக்கிற கடைசி நாள். செல்வி இங்க வா. செல்வி, நான் வெளியில போறேன், உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? இதான் வாங்கிட்டு வரேன் தான். உன்னைய யாரும் யாசனவனா கேட்டுட்டு இருக்கத நான் வந்ததை என்கிட்ட சொல்லு. ம் சரிங்க. உள்ள ஏதோ வேலை இருந்தால் போய் பாரு. கலா, அம்மா வர்றதுக்கு நேரம்னாலும் ஆகும். நீ உங்க மாமியார் வீட்டுக்கு போனா போ. எப்படி இருந்தா அண்ணன் இப்படி மாறிட்டான். இதை இப்படி விட்டா சரிப்பட்டு வராது, ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இதுக்கு மேலே இங்கே நிற்கிறதுல அர்த்தம் இல்லை, மாமியார் வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான்.